தமிழில் வந்த முதல்லேருந்து வந்திருக்க அந்த அகராதிகள்லாம் வந்து இப்போ அகர முதலின்னு சொல்கிறாங்க, அகராதின்னு சொல்கிறாங்க. அது எல்லாத்தையுமே நான் வந்து ஸ்கேன் பண்ணி வச்சுருக்கேன், சேகரித்து வச்சுருக்கேன். இப்போ என்கிட்ட இருக்க அகர முதலிகள்லாம் வந்து தேடுபொறி, அதாவது வந்து சர்ச்சபிள் கான்டென்ட்டாக மாற்றிட்டா தமிழில் வந்து ஒரு 30 லட்சம் சொற்களுக்கான ஒரு பெரிய இணையதளத்தை வந்து உருவாக்கலாம். பல ஆயிரக்கணக்கான செலவு செஞ்சால் தான் நீங்கள் ஒரு அதாவது அந்த கலைக்களஞ்சியம்ன்ற என்சைக்ளோபீடியா நீங்கள் வாங்க முடியும். புதுச்சேரியில் வந்து ப அருளி அப்படின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய வேர்ச்சொல் அறிஞர் இருக்கார். அவர் தன்னுடைய 20 ஆண்டு உழைப்பின் அடிப்படையில் கிட்டத்தட்ட 2 லட்சத்துக்கும் மேற்பட்ட சொற்களுக்கு அருங்கலை சொல் அகர முதலின்னு ஒரு நூல் வெளியிட்டிருக்கார். இன்றைக்கும் சில நாளிதழ்கள்லாம் ஆஸ்பத்திரின்னு எழுதிட்டுருக்காங்க. ஒன்று ஹாஸ்பிட்டல்னு சொல்லலாம், அல்லது மருத்துவமனைன்னு சொல்லலாம். ஆனால் ஆஸ்பத்திரின்னு எழுதுகிற நாளிதழ்கள் 50 ஆண்டுகளாக எழுதுகிற நாளிதழ்கள் கூட தமிழில் இருக்காங்க. இன்றைக்கும் தங்களை மாற்றிக்காமல் இருக்காங்க. இன்றைக்கும் மந்திரின்னு தான் எழுதுகிறாங்க, இன்றைக்கும் இலாக்கான்னு தான் எழுதுகிறாங்க. ஒரு 16, 17ஆம் நூற்றாண்டுலேருந்து தமிழ் சொற்கள்லாம் எப்படி மாறி இருக்கு, எப்படி பயன்படுத்திருக்காங்கன்னு சொல்லி ஒரு காலவரிசைப்படி ஒரு பெரிய இணையதளத்தை உருவாக்கணுன்றது என்னோட கனவு. அதை விட தேடி பார்க்கலாம். இன்றைக்கி நீங்கள் பேசும்போது கூட பஸ்ஸுன்னு சொல்லிடுவீங்க, ஆனால் எழுதும்போது பேருந்துன்னு எழுதுவீங்க. சொல்லும்போது தேட்டர்னு சொல்லிடுவீங்க, எழுதும்போது திரையரங்கம்னு எழுதுவீங்க. அந்த உள்ளுணர்வு எல்லாருக்குமே வந்துருச்சு. தமிழ் வந்து பயிற்று மொழி என்பதை விடவும் அது வந்து வயிற்று மொழி ஆகணும். இங்கே ஆங்கில செய்தி வாசிக்கும் பொழுது தமிழ் கலந்து கலந்து வாசிப்பாங்களா? செய்ய மாட்டாங்க. ஆனால் ஒரு தமிழ் செய்தியிலேயே ஆங்கிலம் கலந்து கலந்து வருதுன்னு நம்ம யோசிக்கிறது இல்லை.
தமிழ்ப் பெருங்களஞ்சியத் திட்டம் என்று சொல்கிறார்களே, அது என்ன?
அதாவது களஞ்சியம் என்னன்னு முதல்ல நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. இது 17ஆம் நூற்றாண்டில் வந்து பார்த்திங்கன்னா பிரிட்டானிக்கா அப்படிங்கிற ஒரு கலைக்களஞ்சியம் வந்து பிரான்ஸில் வந்ததுங்க. பிறகு வந்து அதை வந்து டைம்ஸ் பத்திரிக்கை வாங்கிடுச்சு. வாங்கிட்டு அது அப்புறம் இங்கிலாந்துலேருந்து வெளியே வர ஆரம்பிச்சது. அவங்க அது பல தொகுதிகள் வெளியிட்டிருக்காங்க. பல ஆயிரக்கணக்கான செலவு செஞ்சால் தான் நீங்கள் ஒரு அதாவது அந்த கலைக்களஞ்சியம்ன்ற என்சைக்ளோபீடியா நீங்கள் வாங்க முடியும். அது எல்லாரையாலையும் வாங்க முடியாதுங்க. அது ஆங்கிலத்தில் தான் இருக்கும். இந்த உலகத்தில் முதன்மையான ஒரு 5 மொழிகளில் தான் இருக்கும். இந்த சூழலில் தான் வந்து ஒரு கிட்டத்தட்ட வந்து ஒரு 17 ஆண்டுகளுக்கு முன்னாலே விக்கிபீடியாங்கிற ஒரு அமைப்பு தொடங்கப்பட்டு ஜிம்மி வேல்ஸுங்கிறவரும் லாரிசாங்கிறவரும் தொடங்கி, அதாவது வந்து தகவல் அனைவருக்கும் கிடைக்கணும், அவங்கவுங்க மொழியில் கிடைக்கணும் அப்படின்னு ஆரம்பித்தது தான் வந்து விக்கிபீடியா. பீடியா அப்படின்னா வந்து அது வந்து ஒரு கல்வி சார்ந்த ஒரு உள்ளடக்கத்தை கொடுக்குற நூல் அப்படின்னு பொருள். விக்கி அப்படின்னு பார்த்தோம்னா வந்து ஹவாய் மொழியில் விக்கினா விரைவுன்னு பொருள், விரைவாக தகவல்களை கொடுக்கக்கூடிய ஒரு தளம் அப்படின்னு பொருள். அது ஆரம்பித்தாங்க. அதை தமிழில் யார் ஆரம்பிச்சது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மயூரநாதன் அப்படிங்கிற ஒரு இலங்கை கட்டடக்கலை ஒரு அறிஞர் வந்து அவர் இலங்கைக்காரர். அவர் அமீரகத்தில் இருக்கார். அவர் தான் தமிழுக்கான பக்கத்தை தொடங்கினார். அவர் தொடங்கி இன்றைக்கி நமக்கு ஒரு 16 வருஷம் ஆச்சு. தமிழில் 1,19,000 கட்டுரைகள் இருக்குது. இருந்தாலும் இதில் ஒரு இடைவெளி இருக்கிறதா நாங்கள் உணர்ந்து என்ன பண்ணோம், தமிழ் இணைய கல்விக் கழகத்தில். அதுக்காக என்ன செஞ்சோம்னா, வேளாண்மை பல்கலைக்கழகத்தில் நாங்கள் கலைக்களஞ்சிய கருத்தரங்கம் நடத்தினோம், பயிலரங்கம் நடத்தி. அதுக்கு என்ன செஞ்சோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழக வேளாண் அறிவியல் தமிழ் இயக்கம் அப்படின்னு ஒன்று இருக்குது. அதனோட தலைவராக வந்து முத்தமிழ் செல்வன் அப்படின்னு ஒரு அறிஞர் இருக்கார். அவரோடு இணைந்து தமிழ் இணைய கல்விக் கழகமும் இணைந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 3 பயிலரங்கங்கள் நடத்தினோம். வேளாண்மைக்காக 2, மீன்வளத்துக்காக 1 நடத்தி வேளாண்மையிலும் மீன்வளம் சார்ந்தும் 50,000 கட்டுரைகள் உருவாக்கப்பட்டு அது அந்த தமிழ் பெருங்களஞ்சிய திட்டத்தில் வந்து வெளியிடப்பட்டது. சின்ன கட்டுரையும் இருக்கும், பெரிய கட்டுரையும் இருக்கும். அது எதுவாக இருந்தாலும் தமிழில் இருக்கணுன்றதுக்காக அது உருவாக்கப்பட்டது. இப்போ அந்த கட்டுரைகளை வந்து மீண்டும் சரி செஞ்சு தமிழ் இணைய கல்விக் கழகம் மிகப்பெரிய அளவில் வந்து கொண்டு வரதுக்கான அந்த முயற்சியில் ஈடுபட்டிருக்காங்க. உள்ளடக்கங்கள் உருவாக்கப்பட்டிருக்கு. இதற்காகவே தமிழில் வந்த எல்லா கலைக்களஞ்சியத்தையும் வந்து ஸ்கேன் பண்ணி, அதாவது அதை வந்து ஒரு வந்து மின்னுருவாக்கம் செய்யப்பட்டு பாதுகாப்பு பணிகளை வந்து தமிழ் இணைய கல்விக் கழகம் வந்து ஏற்கனவே செஞ்சு வச்சுருக்காங்க. அதில் அந்த உள்ளடக்கங்கள் ஒன்று ஒன்றா இனிமேட்டு வந்து இணையத்தில் வந்து வரும்.
வேளாண்மைக்கும் மீன்வளத்திற்கும் எப்படி 50,000த்திற்கும் மேற்பட்ட கட்டுரைகளை உருவாக்கினீர்கள்?
அது என்ன செஞ்சோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு ஒரு திட்டமிடல் பண்ணோம். எங்களுக்கு வந்து இதுக்கு பெரிய ஒத்துழைப்பை வந்து தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகமும் மீன்வள பல்கலைக்கழகமும் கொடுத்தாங்க. இந்த ஒருங்கிணைப்பு பணிகளை யார் செஞ்சார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முனைவர் முத்தமிழ் செல்வன் அப்படிங்கிறவர் வந்து வேளாண் அறிவியல் தமிழ் இயக்கத்தோட தலைவராக இருக்கார். அவரும் வேளாண்மை பல்கலைக்கழகமும் மீன்வள பல்கலைக்கழகமும் தமிழ் இணைய கல்விக் கழகமும் சேர்ந்து 3 பயிலரங்கங்களை நடத்தி கிட்டத்தட்ட 400 பேராசிரியர்கள் கலந்துக்கிட்டாங்க. ஒரு பயிலரங்கம் 3 நாள் நடந்தது. 9 நாளுக்கு இந்த பயிலரங்கத்தை நடத்தி அதில் மாணவர்கள் கலந்துக்கிட்டாங்க, ஆராய்ச்சி மாணவர்கள்லாம் கலந்துக்கிட்டாங்க. அவங்களுக்கு அவங்க விருப்பப்படுற தலைப்பில் வந்து நாங்கள் கட்டுரைகளை எழுத சொன்னோம். அவங்க கையில் எழுதுனாங்க. ஏன்னா எல்லாராலையும் தமிழில் தட்டச்சு செய்ய முடியல. பிறகு அதை நாங்கள்லாம் தட்டச்சு செஞ்சு ஒழுங்கு பண்ணி வகைப்படுத்தி அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பகுப்பு தலைப்புகள்லாம் கொடுத்து அப்படி உருவாக்குனது தான் வந்து 50,000 கட்டுரைகள். அந்த கட்டுரைகள் வந்து இப்போ ஒரு என்ன சொல்கிற இடைமுக பதிப்பாக வந்து தமிழ் இணைய கல்விக் கழகத்தோட அந்த உள்ளடக்கத்தில் இருக்குது. அது முழுமையாக இன்னும் ஓரிரு மாதத்தில் வந்து இணையத்தில் கிடைக்கும்.
தமிழ் விக்கிபீடியாவின் பயன்பாடு உலக அளவில் எந்த நிலையில் இருக்கிறது?
இப்போ வந்து ஆங்கிலத்தில் அதிகமான கட்டுரைகள் இருக்குது. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த உலகத்தில் வந்து ஆங்கிலேயர்கள் மட்டுமல்ல, ஆங்கிலத்தையே தெரிந்தவர்கள் மட்டுமல்ல, எல்லா மொழிக்காரங்களுமே ஆங்கிலத்தில் கட்டுரைகள் எழுதிட்டு இருக்காங்க. அதனால் அதில் நிறைய கட்டுரைகள் வருதுங்க. ஆனால் தமிழில் பார்க்கும் பொழுது இலங்கையில் இருக்கவங்க, தமிழ்நாட்டு தமிழர்கள், புலம்பெயர்ந்த தமிழர்கள் அப்படி தான் எழுதுகிறாங்க.
ஆனால் வந்து தரமான கட்டுரைகள் தமிழில் இருக்குது. ஆங்கிலத்தை ஒப்பிடும் பொழுது பார்த்திங்கன்னா தர அடிப்படையில் நம்ம வந்து 27வது 28வது இடத்துல இருக்கிறோம். கட்டுரை எண்ணிக்கை வேணால் 1,18,000 கட்டுரைகள் இருக்கலாம். ஆங்கிலத்தில் கிட்டத்தட்ட 55 லட்சத்துக்கு மேற்பட்ட கட்டுரைகள் இருக்குது. ஆனால் தரத்தில் நம்ம நல்லா இருக்கிறோம். இப்போ இங்கே என்ன தேவைப்படுது அப்படின்னா, மாணவர்கள் இன்னும் இங்கே தமிழ்நாட்டில் கட்டுரைகள் எழுத ஆரம்பிக்கல. இப்போ கூட புது பயனர் போட்டி ஒன்று வந்து அறிவிச்சிருக்காங்க. 52,000 ரூபா பரிசு கூட கொடுக்குறாங்க. இது மாணவர்கள் எழுதணுன்றதுக்காக. இங்கே தமிழ் உள்ளீட்டு முறையை வந்து இன்னும் மாணவர்கள் கற்றுக்க வேண்டியிருக்கு. சின்ன சின்ன தலைப்புகள் எடுத்து அவங்களுக்கு விருப்பமான வந்து தலைப்புகளில் வந்து கட்டுரை எழுதலாம், விக்கிபீடியாவை பயன்படுத்தலாம், ஏற்கனவே இருக்கிற கட்டுரையை வந்து கொஞ்சம் செழுமைப்படுத்தலாம். விக்கிபீடியான்றது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த நிறுவனமே ஒன்றும் கட்டுரையெல்லாம் எழுதி வெளியிடலை. உலகம் முழுக்க எல்லாருமே சேர்ந்து எழுதப்படுற கட்டுரை தான் வந்து விக்கிபீடியாவில் இருக்கும். அது மக்களே எல்லாருமே சேர்ந்து தங்களுக்கான உள்ளடக்கத்தை முடிவு செய்து ஒரு கட்டுரையை வந்து உருவாக்குறாங்க. அவங்களே அதில் படம் வைப்பாங்க, அவங்களே ஒளிக்கோப்பு வைப்பாங்க, அவங்களே அதை சரி பண்ணுவாங்க, அவங்களே அதில் துப்புரவு பணிகள்லாம் மேற்கொள்வாங்க. ஒரு கட்டுரையை வந்து மேலும் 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 செழுமையாக்க கொண்டு போகிற பணிகளை முன்னெடுத்து இன்றைக்கி கிட்டத்தட்ட உலகத்தின் 300 மொழிகளில் விக்கிபீடியா இருக்குது. அதில் தரத்தின் அடிப்படையில் தமிழ் வந்து 27வது இடத்துல இருக்குது, எண்ணிக்கை அடிப்படையில் 59ல் இருக்குது. இது எல்லாரும் இணைந்து செயல்பட்டால் அதில் நம்ம ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தலாம்.
தமிழ் விக்கிபீடியாவில் ஊராட்சி மற்றும் கோயில்கள் பற்றிய கட்டுரைகளை எப்படி இணைத்தீர்கள்?
அதுக்கு என்ன செஞ்சோம்னா, நான் இப்போ தமிழ் இணைய கல்விக் கழகத்தில் இருக்கும்போது அதுக்காக வந்து இப்போ இந்து சமய அறநிலைத்துறை அவங்களோட பேசி 48,800 கோயிலோட தரவுகளை மட்டும் வாங்கணும். அதான் எக்ஸலில் வந்து அவங்க வெறும் எண்ணிக்கையாக தான் கொடுத்தாங்க. அதே போல் வந்து ஊராட்சிகளுக்கான தகவல்களை அது குறிப்பிட்ட துறையில், இந்த ஊரக வளர்ச்சித்துறை, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வந்து தமிழ்நாட்டில் வந்து தரவு மேலாண்மை செய்கிற நிறுவனங்கள், அதே போல் அவங்கள்ட்ட இருந்தெல்லாம் வாங்கினோம். வாங்கிட்டு அதுக்கப்புறம் வந்து அதை என்ன பண்ணோம்னா வந்து நாங்கள் வந்து தரவுகளை கட்டுரையாக மாற்றணும். அது வந்து தரவாக இருக்கும், எக்ஸலில் தரவாக இருக்கும், அது கட்டுரையாக மாற்றணும். அதுக்கு வந்து ஒரு நிரல் எழுதுகிற பணிகளை வந்து நீச்சல்காரனுங்கிறவர் எங்களுக்காக செய்து கொடுத்தாரு. அப்படி செய்ததன் அடிப்படையில் அப்புறம் அதுக்கான நிறைய பயிலரங்கங்கள்லாம் நடத்தி கட்டுரை எப்படி இருக்கணும், அதில் என்ன இருக்கணும் இருக்கக்கூடாதுன்றதெல்லாம் முடிவு பண்ணி அப்படி வந்து தன்னீக்கமாக அப்புறம் அந்த கட்டுரைகள் ஏற்றப்பட்டு கிட்டத்தட்ட 25,000 கட்டுரைகள் வந்து தமிழ் விக்கிபீடியாவில் சேர்க்கப்பட்டது. இப்போ இந்த அடிப்படையில் பார்க்கும்பொழுது இப்போ 20 ஆண்டுகளுக்கு மேலே இருக்க பள்ளிகள் தமிழ்நாட்டில், பெரிய நிறுவனங்கள், அடுத்து வந்து பார்த்திங்கன்னா தமிழகத்தோட பறவைகள், பூச்சிகள், விலங்குகள், தாவரங்கள் இப்படிங்கிற தகவல்லாம் நம்ம வந்து நிறையா சேர்த்தோம்னா கட்டுரைகள் அதிகமாக வாய்ப்பு இருக்குது. மீன் பற்றியும் பூச்சிகள் பற்றியுமே நம்ம தமிழில் இன்றைக்கி எழுத ஆரம்பித்தோம்னா கூட 2 கோடி 3 கோடி கட்டுரைகள் தமிழில் எழுதுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா அதுக்குன்னு ஒரு அமைப்பு இருக்குது. ஒரு பூச்சி அப்படின்னா அதனோட உடல் அமைப்பு எப்படி இருக்கும், அது வந்து அதனோட வாழ்க்கை முறை எப்படி இருக்குது, இனப்பெருக்க முறை எப்படி இருக்குது, அதனால் வந்து எதை மாதிரியான வந்து மற்ற உயிர்களுக்கு தீங்குகள் ஏற்படுது, அதனோட தீங்குகள் ஏற்பட்டால் அதுலேருந்து நம்ம எப்படி மேலாண்மை செஞ்சுக்கலாம், இந்த முறைகள் எல்லாத்துக்கும் ஒன்றா தான் வரும். அப்போ இதெல்லாம் வந்து நம்ம ஒரு கட்டமைப்புகளை உருவாக்கணும்னா மிக எளிதான கட்டுரைகளை வந்து தமிழில் கோடிக்கணக்கில் உருவாக்கலாம்.
தமிழ் விக்கிபீடியாவில் மக்களின் பங்கேற்பை இன்னும் எப்படியெல்லாம் மேம்படுத்த முடியும் என்று நினைக்கிறீர்கள்?
அதாவது வந்து இன்றைக்கி நீங்கள் கூகுளில் போயிட்டு எதை தேடினாலும் அதுக்கான வந்து அந்த தேடுபொறியில் வர மொதல் அந்த விடை வந்து விக்கிபீடியாவாக வரத்துக்கு பெரும்பாலான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ விக்கிபீடியாவும் பார்த்தீங்கன்னா உலக அளவில் வந்து 5-6வது இடத்துல மக்களால் தேடப்படுகின்ற ஒரு நிறுவனமாக இருக்குது. நீங்கள் எதை தேடினாலும் அப்புறம் வந்து அதில் ஒரு அதிகமாக கிடைக்கிறது எதில் கிடைக்குதுன்னா விக்கிபீடியாவில் தான் கிடைக்குது. ஏன்னா 300 மொழிகளில் வந்து விக்கிபீடியா இருக்குது. எனவே வந்து இப்போ இதில் மக்கள் வந்து என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அவங்க துறை சார்ந்து சின்ன சின்ன விஷயங்களை பகிர்ந்துக்கலாம். இப்போ ஒரு ஜிம்மி வேல்ஸ் என்ன சொல்கிறாருன்னா, இந்த உலகத்தில் இருக்க ஒவ்வொருத்தங்களும் தங்களுக்கு தெரிந்த ஒரு செய்தியை மற்றவங்களோடு பகிர்ந்து கொண்டால் இன்னும் நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்கிறாரு. அந்த அடிப்படையில் ஒருத்தருக்கு சினிமாவில் ஆர்வம் இருக்குன்னா சினிமா சார்ந்த வந்து கட்டுரைகளை எழுதலாம், பூச்சி சம்மந்தமான கட்டுரைகளை எழுதலாம், அல்லது பறவைகள் சம்மந்தமான கட்டுரைகளை எழுதலாம், அல்லது வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தருக்கு இசை பற்றி தெரியும்னா இசை குறித்த கட்டுரைகளை எழுதலாம். இல்லை கட்டுரை தான் எழுத முடியல அப்படின்னா கூட ஏற்கனவே இருக்கிற கட்டுரைகளை வந்து திருத்தலாம். அப்போ தமிழ் உள்ளீடு நல்லா தெரிஞ்சுக்கணும். அந்த கட்டுரைக்குன்னு சில ஒழுங்குமுறைகள்லாம் இருக்குது. பார்த்திங்கன்னா வந்து தலைப்பு எப்படி இருக்கணும், உள்ளடக்கம் எப்படி இருக்கணும், அதெல்லாம் விதிகள்லாம் இருக்குது. அதிலே வந்து உள்ள காணொலிகள் இருக்குது, அதுக்கான அந்த பணுவல்கள் டெக்ஸ்ட் எல்லாமே இருக்குது. அதையெல்லாம் பார்த்துட்டு இதை வந்து தமிழில் எல்லாமே ஆங்கிலத்தில் என்னெல்லாம் இருக்கோ அதெல்லாம் தமிழில் கிடைக்கணுங்கிற ஒரு வேட்கையோடு எல்லாரும் செயல்பட்டாங்கன்னா உலக அளவில் வந்து நம்ம வந்து உள்ளடக்கங்களை உருவாக்குறன வாய்ப்புகள் இருக்குது.
தமிழ் விக்ஷனரியில் தமிழ் இணைய கல்விக் கழகம் என்னென்ன இணைப்பு பணிகளை மேற்கொண்டுள்ளது?
கிட்டத்தட்ட வந்து ஒரு 6-7 ஆண்டுகளுக்கு முன்னால் தமிழிணைய கல்விக் கழகம் வந்து ஒரு 2 லட்சம் சொற்களை வந்து தமிழ் விக்ஷனரிக்கு கொடையளித்தார்கள். நன்கொடையாகவே கொடுத்தாங்க. அதாவது துறை சொற்கள், அதாவது டெக்னிக்கல் டெர்மினாலஜின்னு சொல்லுவாங்க. அந்த பணிகளெல்லாம் வந்து ரவிசங்கர், பேராசிரியர் செல்வகுமார் போன்றவங்கெல்லாம் ஒருங்கிணைச்சாங்க. ஏன்னா அப்போ அந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா வந்து அதில் இன்னும் நண்பர்கள் இருந்திருக்கலாம். ஆனால் வந்து பிறகு வந்து இதை வந்து தன்னியக்க முறையில் வந்து அந்த சொற்களெல்லாம் வந்து விக்ஷனரியில் சேர்க்கப்பட்டதால் ஒரு 2 லட்சம் சொற்கள் சேர்க்கப்பட்டது. இப்போ இன்றைக்கி பார்க்கும் பொழுது இன்னும் நிறைய அகரா முதலிகள்லாம் வந்திருக்கு. அந்த சொற்கள் எல்லாம் வந்து சேர்க்கலாம். ஒரு நல்ல தரமான விக்ஷனரி வந்து தமிழில் உருவாகி இருக்குது அப்படின்னா வந்து அதற்கு வந்து தமிழ் இணைய கல்விக் கழகம் ஒரு காரணம். அது தமிழ் விக்கிபீடியாவில் மிக ஆர்வமாக இயங்கிட்டு இருக்க நண்பர்கள் அதுக்கு ஒரு காரணம். அந்த சமூகம் ஒரு காரணம்.
உங்களிடம் எத்தனை அகராதிகள் உள்ளன?
எனக்கு அகராதிகள் வந்து ரொம்ப பிடிக்கும்.
என்கிட்ட வந்து அச்சு முறையிலான அகராதிகள் வந்து ஒரு 200க்கு மேலான அகராதிகள் இருக்குது. நான் வந்து தமிழில் வந்த முதல்லேருந்து வந்திருக்க அந்த அகராதிகள்லாம் வந்து இப்போ அகர முதலின்னு சொல்கிறாங்க, அகராதின்னு சொல்கிறாங்க. அது எல்லாத்தையுமே நான் வந்து ஸ்கேன் பண்ணி வச்சுருக்கேன், சேகரித்து வச்சுருக்கேன். இப்போ என்கிட்ட இருக்க அகர முதலிகள்லாம் வந்து தேடுபொறி, அதாவது வந்து சர்ச்சபிள் கான்டென்ட்டாக மாற்றிட்டா தமிழில் வந்து ஒரு 30 லட்சம் சொற்களுக்கான ஒரு பெரிய இணையதளத்தை வந்து உருவாக்கலாம். நான் வந்து தன்னார்வ அடிப்படையில் வந்து நானாகவே கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாத்தையும் இப்போ டெக்ஸ்ட்டாக மாற்றிட்டுருக்கேன். இப்போதைக்கு நான் வந்து ஒரு 1 லட்சம் சொற்களுக்கான வந்து சொற்களை, அதாவது வந்து ஏற்கனவே புத்தகத்தில் இருந்தது இப்போ டெக்ஸ்ட்டாக மாற்றிருக்கேன். இப்போ இதெல்லாம் வந்து இணையதளத்தில் வந்து வெளியிட போகிறோம், விக்ஷனரியில் வரும். இன்னும் வந்து பார்த்திங்கன்னா யாரெல்லாம் கட்டற்ற முறையில் வந்து தகவல்களை பகிர்றாங்களோ அந்த தளத்தெல்லாம் இது வந்து வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது.
இவ்வளவு சிரமப்பட்டு தமிழ் அகராதிகளை நீங்கள் தொகுப்பதற்கு என்ன காரணம்?
அதாவது வந்து ஒரு மொழியோட அடிப்படை அழகு என்பது ஒரு சொல். அதுவும் தமிழில் பார்க்கும் பொழுது நமக்கு அவ்வளவு வளமையான சொற்கள் இருக்குது, சங்க இலக்கியம் இருக்குது, அதுக்கான சொற்கள் இருக்குது, அதுக்கான பொருள் இருக்குது. இன்றைக்கி நீங்கள் நேனோ டெக்னாலஜி சொன்னால் கூட, மீன்நுண் அறிவியல் அப்படின்னு சொல்கிற நேனோ டெக்னாலஜியாக இருந்தால் கூட அதற்கான சொற்களுக்கெல்லாம் கூட நம்ம தமிழில் இன்றைக்கி வந்து கிடைக்குது. இன்றைக்கி பாருங்களேன், அலைபேசின்னா எல்லாருக்கும் தெரியுதில்ல, இணையம்னா எல்லாருக்கும் தெரியுதில்ல, அகலக்கற்றைனா எல்லாருக்கும் தெரியுதில்ல, தமிழ் உள்ளுணர்வு எல்லாருக்குமே இருக்குது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மிக இயல்பாக வந்து இணையம் சார்ந்த சொற்கள் மக்கள் மத்தியில் புழக்கத்தில் இருக்குது. பாருங்கள், நேரலைன்றது எல்லாருக்குமே தெரியுது, பரப்புரைனா எல்லாருக்குமே தெரியுது. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா வந்து இங்கே தமிழ்நாட்டில் இருக்கிற ஊடகங்கள், மக்களோட உள்ளுணர்வு, இங்கே தமிழ்நாட்டில் இருக்கிற அந்த ஒரு தமிழ் வளர்ச்சிக்கான ஒரு அடிப்படை கருத்து. எனவே இதை நாம் வந்து சாதகமாகவே பயன்படுத்தணும் அப்படின்னோம்னா இன்னும் நிறைய கலைச்சொற்களை வந்து இணையத்தில் கொண்டு வரலாம். எடுத்துக்காட்டாக பார்த்தீங்கன்னா புதுச்சேரியில் வந்து ப. அருளி அப்படின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய வேர்ச்சொல் அறிஞர் இருக்கார். அவர் தன்னுடைய 20 ஆண்டு உழைப்பின் அடிப்படையில் கிட்டத்தட்ட 2 லட்சத்துக்கும் மேற்பட்ட சொற்களுக்கு அருங்கலை சொல் அகர முதலின்னு ஒரு நூல் வெளியிட்டிருக்கார். துறை 132 துறைகளுக்கு 2 லட்சம் சொற்கள், ஆங்கில சொல், அதுக்கு நிகரான தமிழ் சொல், ஆங்கிலத்தில் அது என்ன துறை, தமிழில் அது என்ன துறை அப்படிங்கிற மாதிரி கொண்டு வந்திருக்காருங்க. அந்த நூலை வந்து தமிழ் பல்கலைக்கழகம் 2002 வெளியிட்டுச்சுங்க. இப்போ வந்து இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, அது இப்போ அந்த உரிமம் அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தமிழக அரசு வந்து இப்போ வந்து ஒரு CC BY SA அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படின்னா கிரியேட்டிவ் காமன்ஸ் ஷேர் அலைக் அப்படிங்கிற லைசன்ஸ் படைப்பாக்க பொதுமை உரிமையாக வந்து இப்போ தமிழக அரசு வெளியிட்டிருக்கிறதால இப்போ அந்த அகர முதலெல்லாம் நம்ம வந்து இணையத்தில் கொண்டு வரலாம். அது ஒரு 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 அலைபேசி செயலியாக மாற்றினோம்னா எல்லாருக்குமே அந்த சொற்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
அகராதிகளில் தொடர்ந்து என்னென்ன பணிகளை செய்ய இருக்கிறீர்கள்?
இப்போது இதில் வந்து எனக்கு என்னென்ன ஒரு விருப்பம் இருக்குது அப்படின்னா, ஆங்கிலத்தில் தினைக்கும் ஆயிரக்கணக்கான சொற்கள் புதுசு புதுசாக வந்துகிட்டு இருக்குங்க. அதை வந்து ஊடகங்களில் பயன்படுத்துகிறாங்க. இன்றைக்கும் கூட பார்த்தீங்கன்னா தமிழில் வந்து உங்களுக்கு நல்லாவே தெரியும், ஹாஸ்பிட்டல் அப்படின்னா மருத்துவமனைன்றது நல்லாவே உங்களுக்கு தெரியும். இன்றைக்கும் சில நாளிதழ்கள்லாம் ஆஸ்பத்திரின்னு எழுதிட்டுருக்காங்க. ஒன்று ஹாஸ்பிட்டல்னு சொல்லலாம், அல்லது மருத்துவமனைன்னு சொல்லலாம். ஆனால் ஆஸ்பத்திரின்னு எழுதுகிற நாளிதழ்கள் 50 ஆண்டுகளாக எழுதுகிற நாளிதழ்கள் கூட தமிழில் இருக்காங்க. இன்றைக்கும் தங்களை மாற்றிக்காமல் இருக்காங்க. இன்றைக்கும் மந்திரின்னு தான் எழுதுகிறாங்க, இன்றைக்கும் இலாக்கான்னு தான் எழுதுகிறாங்க, செயல்பாடுன்னு எழுதுறதில்ல, இன்னும் சர்க்கார்னு எழுதல, அவ்வளோதான். அதேபோல் இந்த நிலைகள்லாம் மாறணும். ஆனால் வந்து இப்போ தூய தமிழ் பயன்பாடு, நல்ல தமிழ் பயன்பாடு முன்ன விட அதிகமாக இருக்குங்க. அப்போ வந்து பார்க்கும் பொழுது என்னோட விருப்பம் என்ன அப்படின்னா, ஒரு 16, 17ஆம் நூற்றாண்டுலேருந்து தமிழ் சொற்கள்லாம் எப்படி மாறி இருக்கு, எப்படி பயன்படுத்திருக்காங்கன்னு சொல்லி ஒரு காலவரிசைப்படி ஒரு பெரிய இணையதளத்தை உருவாக்கணுன்றது என்னோட கனவு. அதை விட தேடி பார்க்கலாம். ஒரே சொல், இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நிலக்கடலை அப்படிங்கிற ஒரு சொல்லை வந்து நீங்கள் தேடினீங்கன்னா அதில் நிலக்கடலை கிடைக்கும், வேர்க்கடலை கிடைக்கும், மணிலா கிடைக்கும், மல்லாட்டை கிடைக்கும், மணிலா கொட்டை கிடைக்கும், அராக்கி சைபோஜிங்கிற அதனோட அறிவியல் பெயர் கிடைக்கும், பீனட்டுங்கிற அதனோட ஆங்கில பெயர் கிடைக்கும். இப்படி எல்லாமே ஒரே பக்கத்தில் கிடைக்கணும். அது மட்டும் இல்லாமல் யூனியன் டிக்ஷனரின்னு ஆங்கிலத்தில் சொல்கிறாங்க. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ஒரு அகர முதலி சேர்த்தியம்னு தமிழில் சொல்லலாம். ஒரு சொல் கொடுத்தோம்னா 100 அகர முதலிகளில் ஒரு சொல் எவ்வாறு பயன்படுத்தப்பட்டிருக்குன்றதை வந்து ஒரே பக்கத்தில் காட்டுற மாதிரியான ஒரு பக்கத்தை வேலையை வந்து நம்ம வந்து தமிழில் செய்ய வேண்டியிருக்கு. அது பல வகையில் வந்து ஆராய்ச்சிக்கு பயன்படும். அதே சமயம் அதில் வந்து பல சொற்கள் தமிழ் அல்லாத சொற்களாகவும் இருக்க வாய்ப்பு இருக்குது. எப்படி ஒரு சொல் வந்து பிறமொழியாக பயன்படுத்தப்பட்டிருக்கு, தமிழாக பயன்படுத்தப்பட்டிருக்கு, இன்னும் அதில் என்ன வாய்ப்புகள் இருக்குன்ற ஆராய்ச்சி ரீதியாக அதை வந்து பார்க்குறதுக்கு நமக்கு அதெல்லாம் பயன்படும்.
ஆங்கிலத்தில் இருப்பது போல புதிய சொற்களை உருவாக்க தமிழில் சிக்கல்கள் இருப்பதாகவும், அப்படியே உருவாக்கப்பட்டாலும் அந்த சொற்களை பலரும் ஏற்று பயன்படுத்த முன்வருவது இல்லை என்றும் தமிழ் ஆர்வலர்கள் சிலர் சொல்வதை எப்படி பார்க்கிறீர்கள்?
இதுக்கு நான் ஆமான்னு சொல்லலாம், இல்லைன்னு சொல்லலாம். உண்மையாக என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுதுங்க, இன்றைக்கி நீங்கள் பேசும்போது கூட பஸ்ஸுன்னு சொல்லிடுவீங்க, ஆனால் எழுதும்போது பேருந்துன்னு எழுதுவீங்க. சொல்லும்போது தேட்டர்னு சொல்லிடுவீங்க, எழுதும்போது திரையரங்கம்னு எழுதுவீங்க. அந்த உள்ளுணர்வு எல்லாருக்குமே வந்துருச்சு. இப்போ நமக்கு என்ன தேவைப்படுதுன்னா, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு வந்து ஆயிரக்கணக்கான கண்டுபிடிப்புகள், லட்சக்கணக்கான கண்டுபிடிப்புகள் வந்து உலகத்தின் பல மொழியில் நடக்குது. கண்டுபிடிப்புகள் வருது, அதுக்கான சொற்கள் வருது. பிறகு அது அப்படியே ஆங்கிலத்தில் அந்த சொல் உருவாயிட்டு மற்ற மொழிகளுக்கெல்லாம் போயிட்டு இப்படி நடக்குது இல்லைங்களா? இதில் வந்து நமக்கு ஒரு மாற்று பார்வை வேண்டும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, சொல் வந்து எப்படி பழக்கத்துக்கு வருது, புழக்கத்துக்கு வருதுன்றதை நம்ம பார்க்கணும்.
தீக்குச்சியும் தீப்பெட்டியும் நாம் கண்டுபிடிக்கல, அந்துருண்டையும் நாம் கண்டுபிடிக்கல. நாப்தலின் பால்னு சொல்கிறாங்க ஆங்கிலத்தில், தமிழில் அந்துருண்டைன்னு ஒரு கிராமத்தில் ஒரு பாட்டி கூட சொல்லுவாங்க, அந்துருண்டைன்னு சொல்லுவாங்க. தீப்பெட்டி எங்கே, தீக்குச்சி எங்கன்னு கேட்குறாங்க. அது எப்படின்னா பழக்கத்திற்கும் புழக்கத்திற்கும் வர வேண்டும் சொற்கள். அதற்கு என்ன செய்யணும் அப்படின்னா, அதுக்கு வந்து பாடத்திட்டத்தில் சின்ன சின்ன மாற்றங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா, அது தமிழில் படித்தாலும் ஆங்கிலத்தில் படித்தாலும் சரி, தமிழ்நாட்டில் ஒரு புத்தகத்தில் எத்தனை கலைச்சொற்கள் இருக்கோ அதை அவர்கள் கண்டிப்பாக படிப்பதற்கு நாம் உறுதுணையாக இருக்க வேண்டும், வழிகாட்ட வேண்டும். இப்போ இயற்பியலுங்கிற பாடத்தில் ஒரு 200 சொற்கள் இருக்குன்னா அதை ஆங்கிலத்திலையும் தமிழ்லையும் அவர்கள் தெரிந்து கொள்வதற்கு நாம் உறுதுணையாக இருக்க வேண்டும். அப்படி பார்க்கும் பொழுது ரெண்டையுமே கற்றுக்குவாங்க, ரெண்டையுமே பயன்படுத்துவாங்க. அப்போ புதுசாக சொற்களை அவங்களும் உருவாக்குவாங்க. இப்போ யாரோ உருவாக்கின சொல்ல நம்ம மொழிபெயர்த்து பயன்படுத்துகிறோம். அப்படி இல்லாமல் இங்கேயே நிறைய கண்டுபிடிப்புகள் நடந்து சொல்ல நீங்கள் அறிவிக்கணும் தமிழில், பிற மொழிக்காரன் அதை எடுத்து டிரான்ஸ்லேட் பண்ணுற நிலையை நீங்கள் உருவாக்குனா இது சாத்தியமாகும். இது வந்து தமிழ் வழி கல்வி, தமிழ் பயிற்று மொழி தொடர்புடையது, தமிழ் வணிக மொழி தொடர்புடையது, தமிழ் சட்டமொழி தொடர்புடையது, தமிழ் இசைமொழி தொடர்புடையது. சரிங்களா? தமிழ். எனவே வந்து எல்லா நிலைகளிலும் தமிழ் நிலை பெறும் பொழுது தான் அந்த சொற்கள் வந்து பழக்கத்துக்கு வரும். தமிழ் வந்து பயிற்று மொழி என்பதை விடவும் அது வந்து வயிற்று மொழி ஆகணும் இங்கே. இப்போ பார்த்தீங்கன்னா எதுக்காக வந்து பிற மொழி மேலே ஒரு மோகம் ஈர்ப்புன்னா அதனால் எனக்கு வேலை கிடைக்கும் அப்படின்னு எளிதாக சொல்லுவாங்க. அப்போ ஒருத்தர் இருக்கார், அவர் தமிழே தான் படிச்சிருக்காரு, அவர் நோபல் பிரைஸ் வாங்கியிருக்காரு, நிறைய கண்டுபிடிச்சிருக்காருன்னா அவர் யாரும் மதிக்க மாட்டாங்களா? சரிங்களா? இங்கே எனவே அறிவு தான் போற்றப்படணும், மொழி என்பது அறிவு அல்ல. எனவே இங்கே நிறைய மாயைகள் இருக்குது. அதை உடைக்கணும் அப்படின்னா தரமான கல்வி வந்து உருவாகணும், அது தாய்மொழி கல்வியாக இருக்கணும். அதே நேரத்தில் வந்து உலகத்தின் தொடர்புக்கான மொழிகளை வந்து நம்ம வந்து சிறப்பாக அந்த மொழிக்காரர்களோட சிறப்பாக கற்றுக்கூடிய ஒரு நிலை உருவாக்கப்படணும். இப்போ கலைச்சொல் பற்றி பார்க்கும் பொழுது ஊடகங்களில் இன்னும் கலைச்சொற்கள் வந்து குறைவான பயன்பாடு இருக்குது. சில அதெல்லாம் மாறணும். அடுத்து வந்து வணிக பெயர்கள். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏதாவது ஒரு கடை பார்க்குறீங்க, கடை பேர் வந்து எப்படி இருக்குன்னா ஆங்கிலத்தில் இருக்குது. அப்போ அது தமிழாக மாறும் பொழுது மக்கள் அதை பார்ப்பாங்க, பயன்படுத்துவாங்க. இது என்ன குழம்பியகம் இருக்குது அப்படின்னு, இல்லைங்க காஃபி ஸ்டாலை தான் அப்படி எழுதியிருக்காங்க. அப்போ அது சொல் கற்றுக்குவாங்க. ஏன் குழம்பி சொன்னாங்க அப்படின்னா அந்த காஃபி என்பது குதிரை குழம்பு மாதிரி இருந்ததால் அது அந்த குழம்பின்னு சொல்லி அந்த சொல்லை வந்து அதை வந்து வேர்ச்சொல் அடிப்படையில் உருவாக்கியிருக்காங்க. தமிழோட சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த உலகத்தின் எந்த மொழி சொல்லாக இருந்தாலும் அதனோட பொருள் அடிப்படையில் அதை விட சிறப்பான சொல்லை நம்மள தமிழில் உருவாக்கிக்க முடியும். ஒரே ஒரு சின்ன எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா, மொபைல் ஃபோன். அவங்கள்ட்ட மொபைல் ஃபோன் பயன்படுத்துகிறாங்க. இங்கே தமிழில் பார்த்துங்க, மிக இயல்பாக கைபேசி, அலைபேசி, நான்லாம் உலாபேசின்னு சில நேரங்களில் பயன்படுத்துகிறேன். இன்னொருத்தர் வந்து பெங்களூரில் அவரோட அந்த முகவரி அட்டையில் போட்டு வச்சுருக்காருங்க, நடைபேசின்னு போட்டு வச்சுருக்காரு. அப்போ ஒரே பேசி தான் அவங்கள்ட்ட, மொபைல் தான். இப்படி சொற்கள் நிறைய பயன்படுத்துகிறாங்க பாருங்கள். எனவே இதுக்கான வாய்ப்புகளை வந்து நாம் நிறையா உருவாக்கணும். அவங்கள்ட்ட வந்து கம்ப்யூட்டர் மட்டும்தான். இப்போ பார்த்தீங்கன்னா கணிப்பொறின்னு மக்கள் சொல்கிறாங்க, கணிப்பொறின்னு சொல்கிறாங்க, கணினின்றாங்க, சில பேர் கணிப்பான்னு சொல்கிறாங்க. ஆனால் நிறைய தமிழ் சொல்கிறாங்க. இன்றைக்கி ஐடி துறை வந்து மிகப்பெரிய அளவில் வளர்ச்சி அடைஞ்சிருக்குங்க. ஐடி துறையில் தான் இன்றைக்கி நிறைய தமிழ் சொற்கள் புழக்கத்துலேயும் பழக்கத்துலேயும் இருக்குதுங்க. இன்றைக்கி நாம் நினைக்கிறத விட பார்த்திங்கன்னா வேல்முருகன் சுப்பிரமணியம் அப்படின்னு ஆரக்கல் கார்பரேஷனில் ஒரு நண்பர் இருக்காருங்க. தொல்காப்பியத்தின் அடிப்படையில் தமிழுக்கு எப்படி வந்து நிரலாக்கம் செய்யலாம், கோவைகள் எழுதலாம், தேடுபொறிகள் எப்படி செய்யலாம், வந்து பிழை திருத்திகள் எப்படி செய்யலாம், தமிழையே ஒரு மிகப்பெரிய நிரலாக்க மொழியாக எப்படி பயன்படுத்தலான்றதுக்கெல்லாம் அவர் கண்டுபிடிச்சிருக்காருங்க. மிகப்பெரிய ஆய்வுகள்லாம் தமிழில் நடந்திருக்குங்க. இப்போ அவர் பார்த்திங்கன்னா செல்லினம் வந்து நமக்கு கொடுத்த முத்து நெடுமாறன் ஐயா அவர்கள்லாம் பார்த்திங்கன்னா டிஸ்பிளே லாங்குவேஜாக வந்து எப்படி தமிழை கொண்டு வரலாம், டிஸ்பிளே உலகத்தில் எந்த மின்னணு கருவியாக இருந்தாலும் அதை டிஸ்பிளே வந்து தமிழை எப்படி கொண்டு வரலான்றது மட்டும் இல்லை, மற்ற உலமொழிகளுக்கு அவர் வந்து அதுக்கான வந்து தங்களுடைய பங்களிப்பு அளிச்சிருக்காரு. எனவே வந்து இன்றைக்கி வந்து நிறைய தமிழறிஞர்கள், அறிவியல் அறிஞர்கள்லாம் உலகம் முழுக்க இருக்காங்க. அவங்களையெல்லாம் ஒருங்கிணைத்து நம்ம செயல்பட்டோம்னா இணையவெளி மட்டும் இல்லை, அறிவியல் உலகத்துலேயும் தமிழை நாம் வந்து கோலோச்ச வைக்கலாம்.
சென்ற தலைமுறையினரை விட இன்றைய தலைமுறையினருக்கு ஆங்கில மோகம் அதிகமாகி இருக்கிறதா, இல்லை குறைந்திருக்கிறதா?
இல்லை வந்து இதை வந்து நம்ம எப்படி பார்க்கலாம் அப்படின்னா ஒரு உள்ளுணர்வாக பார்க்கணும். பார்த்திங்கன்னா வந்து இப்போ எதுக்கு எடுத்தாலும் பார்த்திங்கன்னா இந்த வந்து லைட்டை போடு, அயன் பண்ணு, அந்த சொல்லை வச்சுக்கிட்டு பண்ணு போடுன்றதை வச்சே பேசுகிற ஒரு பழக்கத்தை வந்து நம்ம இன்றைக்கி அதிகமாக பார்க்குறோம். சரிங்களா? இங்கே வந்து பார்த்திங்கன்னா காலையில் வாக் பண்ணுப்பா, ஏன் நடன்னு சொல்ல முடியாதா? அது என்ன அந்த அளவுக்கு அது ஒரு பெரிய ஒரு டெக்னிக்கல் டேமா கலை சொல்லான்னு எனக்கு தெரியல. காலையில் எழுந்து வாக் பண்ணி, அயன் பண்ணி, ப்ரஷ் பண்ணி, பஸ்ஸை கேட்ச் பண்ணி இப்படி தான் பேசுகிறாங்க. புரியுதுங்களா? இது ஒரு உள்ளுணர்வு. இப்போ நீங்கள் வந்து பிற மொழியை வந்து பிற மொழியாகவே பேசணுங்கிற உள்ளுணர்வு இருக்கும் பொழுது நீங்கள் வேணால் பாருங்களேன், ஆங்கிலத்தில் வந்து தமிழை கலந்து பேசுனா அது வந்து ஒரு குற்ற உணர்ச்சிக்குரியதாக ஒன்றா கருதுவாங்க. இப்போ நீங்கள் ஒரு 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 பெரிய தொலைக்காட்சி நிறுவனத்தில் அவங்க அந்த செய்தி வாசிக்கிற பொழுது ஆங்கில செய்தி வாசிக்கும் பொழுது தமிழ் கலந்து கலந்து வாசிப்பாங்களா? செய்ய மாட்டாங்க. ஆனால் ஒரு தமிழ் செய்தியிலேயே ஆங்கிலம் கலந்து கலந்து வருதுன்னு நம்ம யோசிக்கிறது இல்லை. இது பல நிலைகளில் ஒரு உள்ளுணர்வாக வரணும், வாழ்க்கையாக மாறணும், அந்த சொல்லை பயன்படுத்தணும்னு ஒரு அந்த ஒரு துணிச்சல் வேண்டும். நான் வந்து வேளாண்மை அடிப்படையில் நான் வந்து வேளாண்மை படித்தேன், பிறகு தொடர்பாடல் படித்தேன். நான் தமிழ் படிக்கலை.
ஒரு பாடமாக தான் தமிழ் படிச்சிருக்கேன். ஆனால் ஆங்கிலம்னா ஆங்கிலம் பேசணும், தமிழானா தமிழாக பேசணும், எனக்கு ஒரு உள்ளுணர்வு இருக்குது. அதனால் நான் வந்து மொழி கலப்பு இல்லாமல் பேசிகிட்டு இருக்கேன். எனக்கு யார்கிட்ட பேசணுமோ அவங்களுக்கு ஏற்ற மாதிரி எளிய முறையில் நான் பேசுகிறேன். அதுக்காக அப்படியே ரொம்ப செந்தமிழில் வந்து பேசணுங்கிற தேவையெல்லாம் இல்லை. பேச்சு தமிழை மிக இனிதாக, எளிதாக, அழகாக பேச முடியும். அதுக்கு ஒரு உள்ளுணர்வு தேவைப்படுது. எனக்கு வந்து பழமொழிகள் ரொம்ப பிடிக்கும். சின்ன வயசுலேயே பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் அதிகமாக பழமொழிகள்லாம் பயன்படுத்தும். எங்கள் அப்பா, எங்கள் பாட்டி எல்லாருமே பயன்படுத்துவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து படிக்கலை அப்படின்னா எங்கள் பாட்டி என்ன பழமொழி சொல்லுவாங்க அப்படின்னா, தினைக்கும் படிக்கணும்பாங்க. அதுக்கு அவங்க என்ன பழமொழி சொல்லுவாங்கன்னா, எனக்கு பார்த்தீங்கன்னா ஏதாவது வந்து வாடிக்கையாளர் சார்ந்த அழைப்புகள்லாம் வந்துச்சுன்னா ஒன்று ஹிந்தியில் பேசுகிறாங்க, இல்லைன்னா ஆங்கிலத்தில் பேசுகிறாங்க. நான் ரொம்ப உறுதியாக இருப்பேன், எனக்கு தமிழ் தான் தெரியும், தமிழில் பேசுங்கன்னே சொல்லிக்கிட்டே இருப்பேன். மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிட்டே இருப்பேன். 10 தடவை 15 தடவை சொல்லுவேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 5 நிமிடம் கழித்து ஒரு அழைப்பு, உங்கள்கிட்ட தமிழில் பேசணும்னு சொல்லி யாரோ ஒருத்தங்க அரைகுறை தமிழில் கூட பேசுவாங்க. எனவே இங்கே நம்ம என்ன செய்ய வேண்டியிருக்குன்னா,